அருள்மிகு தான்தோன்றியம்மன் மற்றும் செல்லியம்மன் திருக்கோயில், பெரவள்ளூர், சென்னை ஆறு லட்சத்தி எண்பத்தி ரெண்டு. நான் இந்த இடத்தில்தான் தற்பொழுது நிற்கிறேன். எதை ஒருவன் விதைக்கிறானோ அவன் அதை அறுவடை செய்வான். எவன் ஒருவன் எதை விதைக்கிறானோ அதை அவன் அறுவடை செய்வான். இது ஒரு உண்மையான அறிவுச்சுடர். நெல்லை விதைத்தால் நெற்பயிர் வரும். ஒரு நெல்லை விதைக்கும் பொழுது அதில் நூறு நெற்கள் வரும். ஒரு கரும்பை முளைத்தால் ஒரு கரும்பு தான் அதிலிருந்து வரும், ஆனால் கிளைத்து வரும். ஒன்று பன்றா பலவாகும், ஒன்று பலவாகும். நீங்கள் அன்பை விதைத்தால் உங்களுக்கு அன்பே திரும்பி வரும். நீங்கள் துன்பத்தை தந்தால் உங்களுக்கே அந்த துன்பம் திரும்பி வரும். எனவே இது இயற்கை தத்துவம். இது ஒரு வினை செயல், கர்மா என்று சொல்வார்கள். அந்த கர்மா என்பதை நாம் விட்டு விடுவோம். வினை, நல்வினை, தீவினை, இரண்டு வினைகள்தான் இருக்கிறது. நீ நல்லது செய்தால் உனக்கு நல்லது திரும்பி வரும். நீ யாருக்கு உதவி செய்தாயோ அதன் மூலமாக பலர் உன்னிடம் வருவார்கள். நீ யாரிடமாவது இந்த விலாசத்திற்கு போக வேண்டும் என்று நீ யாரிடம் கேட்டால் பலர் வந்து இங்கே செல்லுங்கள், இந்த இடத்திற்கு போகுங்கள், இதுதான் அடையாளம் என்று சொல்வார்கள். தெரியாதவர்கள் வேறிடம் யாரிடமாவது கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்று போய்விடுவார்கள். எனவே நண்பர்களே, நாம் எதை விதைக்கிறோமோ அதை அறுவடை செய்வோம். நீங்கள் வினையை விதைத்தால் உங்களுக்கு வினைதான் வரும், நோய் வரும், துன்பம் வரும். ஆதலினால் நீங்கள் நல்வினையை செய்வீர்கள், நல்லதை செய்வீர்கள், நல்லதை அறுவடை செய்வீர்கள் என்று சொல்லி இந்த கருத்தை நான் உங்களுக்கு வலியுறுத்தி சொல்கிறேன். அதுவே இந்த இரவு காணொளி.